அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து மஃபிரத்து மர்லாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வபிஹி நஸ்தஈன். ஜஸல்லாஹு அன்னா நபியனா வ சய்யிதனா வ மௌலானா கைரல் அன்பியாஇ வல் முர்சலீன் முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹிம் வ ஆலிஹிம் வ அஸ்ஹாபிஹிம் வ உம்மத்திஹிம் வ சல்லம பிமா ஹுவ அஹ்லுஹு அதத மா ஃபி இல்மில்லா வ தவாம முல்கில்லா. பொதுவாக இறைவன் எந்த ஒரு நோயையும் அதற்கான மருந்தை அனுப்பாமல் அந்த நோயை விடுறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூற்றை நம்ம மனசில் நிறுத்தி வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹு தாலா இந்த பகுதிகளில் உணவே மருந்து, எளிமையான வீட்டு வைத்தியம் மூலமாக நோய்களை எப்படி விரட்டி அடிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தகவலை இந்த யூடியூப் மூலமாகவும் சோசியல் மீடியா மூலமாகவும் உங்களுக்கு தர்றதுக்காக நாடி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹு தாலா இது பல அறிஞர்களும் பெருமக்களும் பயன்படுத்தி பலனடைஞ்ச விஷயங்களை தான் இங்கே ஷேர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பல விஞ்ஞானிகள் இதை ஆராய்ச்சி பண்ணி இதன் மூலமாக நிறைய நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத கூறின அந்த மேற்கோள்களையும் எடுத்து நாமளும் அதை அனுபவித்து அது மூலமாக நடந்த நல்ல விஷயங்களை நாம் பயன்பெற்று மற்றவர்களுக்கும் பயன்படணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இதை தெரிவிக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய முன்னோர்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எளிய வைத்திய முறைகளை நீங்கள் தெரிவிச்சேன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அதையும் ஒரு தொகுப்பாக தகவலாக நாம் தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இது மூலமாக நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளும் மனநிலைகளும் நேராகவும் சீராகவும் இருக்கும். எல்லா காரியங்களில் வெற்றி பெறதுக்கும் இறைவனை வணங்குவதிலிருந்து ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இதை கருத்தில் கொண்டு தற்போது உள்ள கால சூழல்கள் மருந்தை தான் முக்கிய உணவாக எடுக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அதை மாற்றி உணவை மருந்தாக்குறது எப்படி அப்படிங்கக்கூடிய தகவல்களை இன்ஷா அல்லாஹ் இதன் மூலமாக தெரிவித்து கொள்ள ஆசைப்படுறோம். இன்ஷா அல்லாஹ் தாலா தொடர்ந்து நீங்களும் இதை அனுபவித்து பயனடைந்து உங்களை சார்ந்த மற்றவர்களுக்கும் இதனை அனுப்பி அவங்களையும் பயனடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா வ ஷுக்ரன் ஜஸீலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு வ மர்லா.